நீலகிரி மாவட்டம் உதகை நகராட்சியின் மாதாந்திர நகரமன்ற கூட்டம் நகரமன்ற தலைவர் வாணீஸ்வரி, நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் தலைமையில் ஆணையாளர் ஏகராஜ் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. கடந்த 7/2/2024 அன்று காந்திநகர் பகுதியில் கட்டுமான பணியின் பொழுது கழிப்பிடம் இடிந்து விழுந்து 6 பேர் உயிரிழந்தனர். அவர்களுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து உதகையில் அனுமதியின்றி கட்டப்பட்டு வரும் கட்டிடங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து காரசார விவாதம் நடைபெற்றது. மேலும் நகராட்சி மார்க்கெட் இடிப்பு குறித்து பரவி வரும் வதந்திகள் குறித்து உதகை நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் ஆகியோர் விளக்கம் அளித்தனர். மேலும் மேரிசில் சந்திப்பு பகுதியில் அடிக்கடி வாகன நெரிசல் ஏற்படுவதால் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவர்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருவதாகவும் நகராட்சி ஆணையாளர் தகுந்த நடவடிக்கை எடுத்து சாலையை ஆக்கிரமித்து நிறுத்தப்பட்டுள்ள வாகனத்தை அப்புறப்படுத்த நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க நகரமன்ற உறுப்பினர் அக்கீம் பாபு கோரிக்கை வைத்தார். தற்போது கோடை காலம் தொடங்க உள்ள நிலையில் நகராட்சிக்கு சொந்தமான குடிநீர் ஏரியில் போதிய தண்ணீர் இருப்பதை உறுதி செய்து பொதுமக்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களில் முறையாக குடிநீர் வழங்க வேண்டும் என நகரமன்ற உறுப்பினர் ஜார்ஜ் கோரிக்கை வைத்தார். இம்மன்றத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும் பொழுது பொதுப்பணித்துறை மூலம் ரூபாய் 10 கோடி மதிப்பில் கோடப்பமந்து கால்வாய் தூர்வாரப்படுவதற்கு தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார். மேலும் நகராட்சி மார்க்கெட் பிரச்சனையை சுமூகமான முறையில் முடித்துக் கொடுத்த நகராட்சி ஆணையாளருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex near Repco Bank, Ooty.
ஒரு இன்சிடென்ட் ஆன பின்னாடி போய் அப்புறம் கட்டி பிடிச்சி அழுந்து நம்ம நைட்டு பூரா தேடிக்கிட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க. அது யார் சார் பார்க்குறது சொல்லுங்கள் சார்.
இல்லை, ஜேசி பர்மிஷன் நமக்கு
ஜேசிபியில் எர்த் ஒர்க் ஜேசிபியில் பண்ணுறாங்களோ இல்லை கடையில் ஆடுறாங்களோ அதை நம்ம பார்க்கணுமா? ஒரு சேஃப்டி இருக்குதா இல்லையான்னு பார்க்கணுமா இல்லையா?
இல்லை, சேஃப்டியெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு வார்னிங்லாம் கொடுத்தாச்சு. அவங்க
இல்லை, அந்த ஒரு இடத்துக்கு சொல்லுங்க சார். மற்ற அது ஒன்று ஆயிடுச்சு. நம்ம 6 பேருக்கு இரங்கல் தீர்மானம் போட்டு அதனால அவங்க குடும்பத்துக்கு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஆச்சா நகராட்சி நம்ம அடுத்ததே வர தடுக்கணும் இல்லை சார். நம்ம பார்த்தீங்கன்னாங்க சார், இப்போ நம்ம நேற்று முந்தா நேற்று அந்த சைடில் போகிற ஃபங்க்ஷனுக்கு போகிறேன். நீங்கள் அந்த நவாநகர் போலீஸ் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி மோனார்க்கோட என்ட்ரன்ஸில் அதை விட பெருசாக நோண்டிட்டு இருக்கிறாங்க.
முழு மனதோடு எல்லாம் வந்து அந்த அவங்களுடைய பணிகளை சிறப்பாக செய்துட்டு இருக்காங்க. அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வணக்கத்தினையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் திடீர்னு வந்து என்னுடைய வார்டில் போன மன்ற கூட்டத்தில் பேசின கழிவு நீர் வந்து கலக்குது குடிநீர்லன்னு சொல்லி உடனடியாக வந்து இந்த அம்மா இங்கே இல்லை, பெங்களூரில் எங்கேயோ இதில் இருந்தாங்க, ட்ரைனிங்கில் இருந்தாங்க. இருந்தும் கூட ஏஇ சார் வந்து நேராக பார்த்தாரு. நீங்கள்லாம் ஃபோன் பண்ணீங்க, உடனடியாக அதை வந்து செஞ்சு கொடுத்துருக்கீங்க. உள்ளபடியாக வார்டு மக்களின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
3 ஹவர் விடுது, 2 ஹவர் பண்ணீங்கன்னாக்கா பிரயோஜனம் இல்லையா? நாளை குறைங்கன்னா நீங்க டைமிங்கை குறைக்கிறாங்க.
6 பேர் இறந்து போயிட்டாங்க சார். 6 பேர் இறந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு சம்பவம் இருக்குங்க. பல முறை டிபிஓ சார்ட்ட டிபிஎஸ் சார்ட்ட சொல்லியிருக்கேன். பக்கத்திலேயே ஒருத்தன் 30 அடிக்கு ரிவிட்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு 200 மீட்டர் கட்டிக்கிட்டே இருக்கான்.
சரி, நீங்கள் எல்லாம் சரி ஒன்றா தான்.
வந்தீங்களா அதானே? சார், நீங்க கொடுத்தீங்களா?
ஆமாம் சார்.
முந்தா நாள் போன 4 நாள் 3 நாளைக்கு முன்னாடி கொடுத்தீங்க. நீங்க 3 நாளைக்கு கொடுத்துட்டு இன்னைக்கே சேருன்னா நான் எங்க போய் சேர்றது? இனிமே சப்ஜெக்ட்ல ஒரு மாசம் முன்னாடி கொடுங்க
சார்.
கிளீனிங் வர்றது இல்லையா?
ஆளுங்க.
பண்ணிடுவோமா?
பப்ளிக் டாய்லெட் ரெண்டு இருக்கு சார். அது வாரத்துல ரெண்டு டைம்னாவது வந்து க்ளீன் பண்ணும். யாருமே வரதில்ல. கேட்டாக்கா எல்லாம் லீவு அப்படின்னு சொல்லி.
கேளுங்க, எஸ்ஐ சொல்றாரு.
ஒரே ஒருத்தர் தான் சார் வராங்க. ஒன்று மேன் பவர் இருக்கணும், இல்லை மெஷினரி இருக்கணும் சார். அதே ஒரு ஆள்கிட்ட மெஷின் கொடுத்தா வேலை கொஞ்சம் சுலபமாக முடியும் சார். இன்னும் 1 இயர் ஆச்சுங்க சார். அது அவ்வளோ எக்ஸ்பென்சிவா சார்? மெஷினரி எல்லாத்துக்குமே.
இன்னும் அந்த மாதம் மாதம்
அந்த ஒரு ஆள் எப்படிங்க சார் செடியை வெட்டி கூட்டி?
பழைய மிஷின் என்னாச்சுன்னு தெரியல. அது சும்மா தான் அதே.
ரிச்சின் காலனிலேருந்து அண்ணா காலனி வரைக்கும் ஒரு சின்ன பிட்டு மட்டும் ஒரு ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கு. இப்போ அந்த ரோடு நம்ம தற்காலிகமாக ரெடி பண்ணோம்னா நம்ம லவ்டேல் வழி விட்டு அண்ணா காலனி ரிச்சின் காலனி மஞ்சள் வந்து பன்னெண்டு ரோடு இருக்கு சார். அந்த ரோடு.
இடம் தெரியலன்னா அன்னைக்கு
ஒரு நாள் இங்க இடம் காட்டி கொடுத்துருக்கோமா? எங்க உங்க ஏரியால அவர் சொல்லி
போன வாரம் சாய் நகர்ல ரொம்ப
பழைய ஆளு.
eps பிரகாரம் தான் இந்த வேலையை நான் நடந்துட்டு இருக்கிறேன். ஃபுட்பாத் இது ரோடு போட்டுருக்காங்க. இது வந்து மெடிக்கல் காலேஜ் ரோடு. இது மெடிக்கல் காலேஜ் ரோடு.
ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஆட்டோக்காரங்க இறக்கி விட்டு போயிடுறாங்க. எங்களால உள்ள டிராஃபிக்ல வர முடியாதுன்னு. ஸ்கூல் பசங்க மாசம் வாடகை
அது என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, அந்த 3 ஸ்கூல்லயே கேட்டீங்கன்னா அந்த கோனு ரோப்பெல்லாம் வாங்கி கொடுத்துருவாங்க. மெயின்டைன் மட்டும் நம்ம பண்ணணும்.
அந்த இடம் போய் பார்ப்போம்.
அவங்களுக்கு சப்போர்ட்டிவ் ஸ்டாஃப் இல்லை. அதே போல அவங்களுக்கு வந்து என்ன மெஷின்ஸ் வேணும், அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்காததுனால எங்க ஏரியால எல்லாம் நிறைய லீக்கேஜ்.
அந்த கனரக வாகனம் போது அந்த தடுப்பு சுவர் எப்போ வேணாலும் இடிச்சு விடுக்கலாம். சார்ட்ட நான் சொன்ன வந்து ஆய்வு செய்யறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த அந்த சார் இதாங்க சார் ஏடிஸ் தட்டு போகிறாங்க.
அன்னைக்கு அதுக்கு என்னன்னா டாய்லெட்டை இடிச்சு அந்த ரெட் கிராஸ் ரோட்ல வந்து ஒரு 8 லோடு மண்ணு கொட்டி வச்சிருக்காங்க. என்ன சார் சொந்த அறிவு இல்லையா சார்? யாருன்னு தெரியல.
சரியா, அது ஒரு சைடு இருக்கும். தயவுசெய்து ட்ரைனேஜ் கட் பண்ணுங்க. இன்னைக்கு சொல்லிட்டேன், அடுத்த கவுன்சில் நான் சொல்லிட்டேன், நீங்க வந்து உட்காரு, யாரும் தடுக்காது. எனக்கு இதுக்கு ஆக்ஷன் எடுக்கிறேன்னா வந்து உட்காருங்க.
இங்கே உட்கார்ந்து அது என்ன ஆக போகுது? அது ஏதோ
இல்லைங்க, அதுக்கு ஆக்ஷன் எடுக்க சொல்லுங்க. நான் வேணி நான் கேட்டுட்டேன், ஏதோ பதில் சொல்லுங்க, நான் போயிடுறேன். இது
நீங்க ஒரு முறை சுத்தம் பண்ணிட்டு அடுத்த இந்த அவுட் சோர்சிங் ஆளுங்ககிட்டயும் நம்ம ஹெல்த் ஆஃபீஸர் டாக்டர் இருக்காரு, இவர் கையில பாருங்க இப்படி ஒப்படைச்சிட்டேன், இது இதன்படியே இருக்கணும்னு சொல்லிட்டீங்கனாலே ஊட்டி பெரிய விஷயமாயிரும் சார். இதை நம்ம செய்ய மாட்டேன்றோம். இது கொஞ்சம் உடனடியா நீங்க செய்யுங்க.
சார், ரெண்டாவது வாட்டி போன மாசமும் சொன்னாரு.
நான் இது பலமுறை சொல்லிட்டேன் சார், இதை சுத்தம் பண்ணிட்டாலே போதுங்க, ஊட்டியே கிளியர் ஆயிரும்.
இதுக்கு ஒரு
நீங்க வேலையில ஆரம்பிச்சு மஞ்சனக்கரை வரைக்கும் வந்து முடிச்சீங்கன்னா நீட்டா போயிடும்.
The big shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.